மார்கழி பாடல்கள் திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கும் மடுவுள் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கங்கள் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம் புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று மிக அற்புதமான பாடலை தந்திருக்கின்றார். இந்த இரண்டு மூன்று பாடல்களாகவே நாம் இந்த மங்கையர்கள் தோழியர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அவர்கள் நீராடுவதை, நீராடுகின்ற நேரத்தில் மனத்தில் கொள்ள வேண்டிய சிவசிந்தனை, அந்த நீராடுகின்ற சூழல் இவற்றையே கண்டு வருகின்றோம். இங்கும் இந்த பாடலிலும் இந்த நீராடுதலின் சிறப்பு தான் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. சிவசிந்தனையுடன் நீராடுங்கள், உடையான் பொற்பாதம் ஏத்தி நீராடுங்கள் என்று பன்னிரெண்டாவது பாடலில் உரைத்தார். இறைவனே தீர்த்தமாக இருக்கின்றான், எனவே அவனையே போற்றி பாடியபடி நீங்கள் நீராட வேண்டும் என்றார். அதையே மேலும் வலியுறுத்தி நல்ல சிந்தனைகளை பலமுறை வலியுறுத்தி சொல்வதன் மூலமாக அவை மற்றவர்களை வழிநடத்தும் என்பதை அந்த உளவியலை அறிந்தவராக இருக்கக்கூடிய மாணிக்கவாசக பெருந்தகை இந்த பாடலிலும் அந்த நீர்நிலை எப்படி சிவசக்தி சுரூபமாக காட்சியளிக்கின்றது என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றார். அந்த நீர்நிலையை பார்க்கின்ற பொழுது அங்கு குவளை மலர்கள் பூத்திருக்கின்றன. குவளை மலர்களினுடைய நிறம் கருநீலம். அந்த செந்தாமரை மலர்களும் பூத்திருக்கின்றன. அவை செந்நிறமுடையவை. செந்தாமரை மலர்கள் பூத்திருக்கின்றன. இவற்றை ஒரு சேர பார்த்தவுடனேயே இந்த அடியார்களுக்கு என்ன தோன்றியது? கருநிறத்து அம்மையையும் செந்நிறத்து பெருமானையும் சிவனையும் சேர்ந்து பார்த்தாற் போல அவர்களுக்கு தோன்றியது. காரணம் என்ன? நமது சித்தத்தில் உள்ள படியே தான் நாம் இந்த ஜகத்தில் காண்போம். நமது மனதில் எந்த மாதிரியான நினைவுகள் இருக்கின்றனவோ அது சார்ந்த தோற்றத்தை தான் நாம் வெளியிலும் காண்போம். நமது சிந்தையில் இறை நினைப்பு மிகுந்திருந்தால் நாம் காணுகின்ற அனைத்திலும் தெய்வீக காட்சிகளையே காண்போம். அதுதான் இங்கும் நடந்தது. இறைவனுடைய பெருமையையே பாடிக்கொண்டு அதற்காகவே தோழிமார்களை எல்லாம் துயில் எழுப்பிக் கொண்டு வழிபாட்டிற்கு தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அடியார்களுக்கு நீர்நிலை அங்கு பூத்திருக்கின்ற மலர்களினால் அந்த சூழலால் சிவசக்தி சுரூபமாக தெரிந்ததில் வியப்பேதும் இல்லை. அது மிகப்பெரிய பாக்கியம். காண்கின்ற காட்சிகளிலெல்லாம் இறைவனை காணுதல் என்பது எப்பேற்பட்ட வரம். அந்த மேல்நிலை பெற்றுவிட்ட மாணிக்க வாசக பெருந்தகை அதை தம்முடன் வந்திருக்கக்கூடிய தோழிமாருக்கு எடுத்து கூறுகின்றார். பாருங்கள், குவளை மலர்கள் பூத்திருக்கின்றன, அவை உமையம்மையை நினைவூட்டுகின்றன. செந்தாமரைகள் பூத்திருக்கின்றன, அவை சிவனாரை நினைவூட்டுகின்றன.
இதோ அரவங்கள் ஓடுகின்றன, அவை மேலும் அரணாரை நமக்கு நினைவுபடுத்தி மகிழ்விக்கின்றன. சிவபெருமான் சிவபெருமானுடைய தோற்றமே அப்படித்தானே, இயற்கையை முழு முழுக்க பார்த்தது போலத்தான். ஆபரணமாக அரவங்களே நெளியும் அவர் மேனியில் சந்திரன் அவருடைய சடாமுடியில் வீற்றிருப்பார். அவருடைய ஆடையாக புலித்தோலை அணிந்திருப்பார். கையில் மானை ஏந்தி கொண்டிருப்பார். இப்படி அவருடைய தோற்றம் முழுமையும் இயற்கையினுடைய தோற்றமாக, ஜடாமுடியிலிருந்து கங்கை வேறு பாய்ந்து கொண்டிருக்கும். இயற்கையினுடைய தோற்றம்தான் சிவத்தோற்றம், இயற்கை வழிபாடு தான் சிவ சிவ வழிபாடு. அப்படி இருக்கின்ற பொழுது அதே காட்சியை இந்த குளமும் காட்டுகின்றது பாருங்களேன். இங்கு அரவங்கள் நெளி நெளிகின்றன, அந்த அடியார்கள் வந்து சேர்கிறார்கள். தமது பாவத்தை கழுவுவதற்காக சிவனை சார்கின்ற அடியார்களைப் போல இங்கு தமது மலங்களை, தமது அழுக்குகளை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக அடியார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் சிந்தித்து பார்த்தால் இந்த மடுவும் அரணாரையே, அம்மை அப்பனாகவே காட்சி தருகின்ற அந்த சிவபார்வதியையே நமக்கு தோற்றுகின்றது, காட்சியளிக்கின்றது. எனவே நாம் பாக்கியவான்கள், இந்த தெய்வீக குளத்தில் நீங்கள் குடைந்து குடைந்து நீராடுங்கள் என்று அவர்களை ஊக்கப்படுத்துகின்றார். இங்கு நாம் மகிழ்ச்சியாக நமது பாவத்தை எல்லாம் கழுவ வந்திருக்கின்றோம் என்கின்ற மகிழ்ச்சியுடன், நாம் ஈடேறப் போகின்றோம் என்கின்ற மகிழ்ச்சியுடன் நீங்கள் குடைந்து ஆட வேண்டும். உங்களுடைய சிலம்புகள் எல்லாம் ஒலிக்க, உடல் பூரிக்க, இந்த குளத்தினுடைய நீரும் பொங்க குடைந்து குடைந்து நீராடுங்கள் என்று அவர்களை ஊக்கப்படுத்துகின்றார். ஏனென்றால் இது தெய்வீக குளம், சிவசக்தியாகவே தோற்றுகின்ற தெய்வீக குளம் என்கின்றார். உண்மையும் அதுதான். நமது மனம் போன்ற வாழ்க்கையை தான் நாம் காணப்போகின்றோம். ஒரு ஒரு சூழலை நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோமோ அப்படித்தான் அது நமக்கு உதவ இருக்கின்றது. அந்த உளவியல் மற்ற பொருள்கள் மனிதர்களிடத்தில் மட்டுமல்லாமல் நாம் காணுகின்ற காட்சிகளிலும் நமது உளவியல் வேலை செய்யும். நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள், நாம் இயங்குகின்ற சூழல், அவற்றை நமது நேர்மறை எண்ணங்களினால் நமக்கு ஏற்றதாக நாம் மாற்றியமைக்கலாம். அப்படித்தான் இந்த அடியார்கள் தாம் நீராடுகின்ற நீர்நிலையையும் கூட அந்த இறைவனுடைய காட்சியாகவே கண்டு அந்த புண்ணிய தீர்த்தமாக கொண்டு அவர்கள் நீராடுகிறார்கள். நீராடுதல் என்பது புறந்தூய்மை தருவ தரவல்லது. அது மட்டுமல்ல, அது அகத்தோடு தொடர்புடையது. அது உடலை குளுமைப்படுத்துகின்ற அதே நேரத்தில் மனதை சாந்தப்படுத்தி விடுகின்றது. நாம் புத்துணர்வை உணர்வோம் தானே. இந்த உடலும் மனமும் வெவ்வேறானவை அல்ல.
இவை இரண்டும் தொடர்புடையவை. உடலை எவ்வளவு தூய்மைப்படுத்துகின்றோமோ, எவ்வளவு குளுமைப்படுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு மனமும் சாந்தம் பெறுவதை நாம் உணர்கின்றோம், புத்துணர்ச்சி பெறுவதை நாம் உணர்கின்றோம். ஆக இந்த சிவதீர தீர்த்தத்தில் நீங்கள் நீராடி அந்த அரனுடைய நினைவினாலேயே உங்களை நீங்கள் ஈடேற்றிக் கொள்ளலாம், நமது பாவங்களை கழுவிக்கொள்ளலாம் என்று உற்சாகப்படுத்துகின்றார். வழிபாட்டு முறைகளில் நீராடுதலை மிக முக்கிய ஸ்தானத்தில் வைத்திருக்கின்றது நமது வழிபாட்டு முறை. அதனால்தான் கோயில்களை குளங்களோடு அமைத்தார்கள். குளங்கள் இருக்கின்றன கோயில்களுக்கு மிக அண்மையில் குளங்களையும் அமைத்தார்கள். காரணம் என்ன? தம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு அந்த பாதத்தினுடைய ஈரம் காயும் முன்பாக இறை சந்நிதியை சார்ந்து அந்த மனத மனதில் ஒருமை பெற்று மனம் ஒருமைப்படும். இந்த தூய்மையினால், அந்த குளுமையினால் மனமும் ஒருமைப்படும். அப்படி மனதை ஒருமைப்படுத்தி கொண்டு இறைவனை நாட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வழிபாடு சிறந்ததாக அமையும், மனமொத்த வழிபாடு அமையும், மனம் ஒன்றிய வழிபாடு அமையும் என்று அறிவியல் பூர்வமாக உணர்வு பூர்வமாக சிந்தித்து அவர்கள் ஆய்ந்து கண்ட நெறிமுறைகள் தான் இவை. வாழ்வியல் முறை நெறிமுறைகள், பக்தி மார்க்கத்திற்குரிய நெறிமுறைகளாக அவர்கள் கண்டிருக்கிறார்கள். இன்னும் இயல்பான மாந்தர்களுக்கு இத்தனை முறைகள் சொல்லப்பட்டதற்கு சொல்லப்பட்டிருக்கின்றனவே என்று பார்த்தோமேயானால், சான்றோர்களுக்கு, யோகியர்களுக்கு, இறை தேடலையே வாழ்வாக கொண்டிருக்கின்றவர்களை பார்த்தோமே என்றால் அவர்கள் நீராடுதலை இன்னும் மேம்படுத்தி நீர் பலகால் மூழ்கியிருக்கிறார்கள் என்று காண்கின்றோம். நீர் பலகால் மூழ்கி நிலத்தசை, நீரில் பலமுறை மூழ்கி தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். குளித்தல் என்றால் உடம்பை குளிர்வித்தல், அதனுடைய வெப்பத்தை தணித்தல் என்றாகின்றது. சுடுநீரில் குளித்தல் அல்ல, அது குளித்தல் ஆகாது. குளத்தில் ஆற்றில் முங்கி குளித்தல், உடம்பை குளிர்வித்தல். அத்தகைய நீர்நிலைகள், இயற்கையாக அமைந்திருக்கக்கூடிய நீர்நிலைகளில் குளிர்வித்திருக்கிறார்கள், தமது உடம்பை குளிர்வித்திருக்கிறார்கள். நீர் பல கால் மூழ்கி, ஒரு நாளிலேயே பல முறை மூழ்கி தம்மை குளிர்வித்த நிலத்தசை, நிலத்திலேயே கட்டாந்தரையிலேயே உறங்கி எந்த சுகபோகங்களையும் எந்த சௌகரியங்களையும் எதிர்பாராமல் கட்டாந்தரையில் உறங்குபவர்களாக இருந்திருக்கிறார்கள் யோகியர்கள். தோலுடையா, காட்டில் அந்த விலங்குகளினுடைய தோல் கிடைக்கின்ற தோள்களை எடுத்து தூய்மைப்படுத்தி உடுத்தியிருக்கிறார்கள். அதற்காக வேட்டையாடினார்களா என்றால் இல்லை, இயல்பாக கிடைக்கின்ற தோள்களை கொண்டு அவற்றை தூய்மைப்படுத்தி உடுத்தியிருக்கிறார்கள். தோலுடையா. சோர் சடை தாழ, அவருடைய சடையை அவர்கள் எந்த விதமான அலங்காரமும் செய்து கொள்ளவில்லை. சோர் சடை தாழ, ஏனென்றால் எந்த சௌகரியத்தையும் தேடுவதாக இல்லை. இந்த பிறப்பை இறை தேடலுக்கென்று அர்ப்பணித்து விட்டார்கள். எனவே எந்த சௌகரியத்தையும் தேடுவதாக இல்லை, தம்மை அலங்கரிப்பதாக இல்லை. அந்த சடை அதன் போக்கில் நீண்டு தாழ்ந்திருக்கின்றது. சோர் சடை தாழ சுடர் ஓம்பி, எது நித்திய கடமை? அக்னி வழிபாடு.
வேதங்களிலும் கூட அக்னி மேலே என்று அக்னி வழிபாடு ஓங்கி நிற்கின்றது. அதை தான் ஆண்டோர்களும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தீயை வழிபட்டிருக்கிறார்கள். சுடர் ஓம்பி சுடர் வளர்த்து வழிபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நெருப்பு தான் நமது நாகரிகத்தில், மனித நாகரிகத்தில் திருப்பு முனையாக அமைந்திருக்கின்றது. காட்டில் நெருப்பை மனிதன், அந்த ஆதிவாசி கண்டறிந்தானா, கண்டுபிடித்தானா என்றால் இல்லை. இயற்கையாகவே நெருப்பு இருக்கின்றது தானே. மூங்கில் உரசுகின்ற பொழுது, தீக்கடை கோள்கள் உரசுகின்ற பொழுது காட்டுத்தீ உருவாகின்றது தானே. அதை கண்டவன், அதனுடைய வெப்பத்தை அனுபவித்தவன் அதை எப்படியேனும் சற்று பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கின்றான். அதை பாதுகாத்து, அது ஒரு செல்வம், இதோ இயற்கையாக அமைந்திருக்கின்றது, இது நமக்கு உதவுவதாக இருக்கின்றது, இதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கின்றான். அதை சிறிதளவில், அந்த தீயை, அந்த கங்குகளை சிறிதளவில் பாதுகாத்து முடிந்த மட்டும் அதை அணையாமல் பாதுகாத்திருக்கின்றான். அப்படித்தான் இந்த அக்னி வழிபாடு ஆரம்பித்திருக்கின்றது. அதுதான் நமது வாழ்வில், நமது உணவு முறையில், நமது மனித வாழ்வில் ஒளியேற்றிருக்கின்றது. பக்குவமான உணவு முறையை தந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, நமது வாழ்வில் ஒளியேற்றிருக்கின்றது. இருளிலிருந்து அவன் விடுபட்டிருக்கின்றான். எப்பொழுது தீயை பாதுகாத்தானோ அப்பொழுதிலிருந்து மனித வாழ்வில் இருண்ட காலம் நீங்கி ஒளி ஏற்றப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்தே தீப வழிபாடு தொடங்குகின்றது. தீப வழிபாடு என்பது அக்னி வழிபாடு தான், அங்கிருந்தே தொடங்குகின்றது. எனவே இந்த ஞானியர்கள் நமது ஆதி மனிதனுடைய வாழ்வில் ஒளியை தோற்றிய அந்த கருணையை வணங்கி வழிபட்டு அதை மேலும் அதை வளர்த்து வழிபடுகிறார்கள். சுடரோம்பி சோர்சடைத்தாட சுடரோம்பி ஊரடையார். ஊரை சார்ந்து யார் இருக்க வேண்டும்? சௌகரியமாக வாழ வேண்டும் என்கின்ற உலகப்பற்றுடையவர்கள் தாம். ஆனால் இவர்களுக்கு தான் உலகப்பற்று கிடையாதே. எனவே ஊர் அடையார். ஊர் பக்கம் கூட்டத்தினர், கூட்டமாக மக்கள் வாழ்கின்ற ஜனசஞ்சாரம் மிக்கிருக்கின்ற பகுதிகளில் இவர்கள் இருக்க மாட்டார்கள். ஊரடையார். காடுகளில் மலைகளில் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சோர்சடைத்தாட சுடரோம்பி ஊரடையார் கானகத்தை கொண்டு, காட்டில் கிடைக்கின்றவற்றை கொண்டு தமது பசியை மாற்றிக்கொண்டு கடவுள் விருந்தோம்பல், கடவுளுக்கு அதை படைக்கும் செய்திருக்கிறார்கள். அனைத்திலும் இறை சிந்தனையை உருவாக்கி கொள்ளுதல் தான் இந்த வாழ்வினுடைய மிக சிறந்த அம்சமாக இருக்க முடியும். நமக்கு இந்த உயிர் வாழ்க்கைக்கு வேண்டிய செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது அவற்றோடு இறை சிந்தனையை கலந்து கொள்ள வேண்டும். உணவு உண்கின்ற பொழுதும் சரி, நீராடுகின்ற பொழுதும் சரி, நமது அனைத்து கைங்கரியங்களிலும் இறை சிந்தனையோடு ஈடுபட்டோமேயானால் நமது செயல்கள் பவித்திரம் பெறும், அவை தூய்மை பெறும். சித்தமும் கல்மிஷமில்லாத தூய்மையாக சிறக்கும். அதை அறிந்துதான் அவற்றை செய்திருக்கிறார்கள். சோர் சடை தாழ சுடரோம்பி ஊரடையார் கானகத்து கொண்டு கடவுள் விருந்தோம்பல் வானகத்து உய்க்கும் வழி. அதுதான் இந்த பிறப்பிலிருந்து நம்மை விடுவித்து அந்த இறை திருவடியை அடைவதற்குரிய வழி என்று கண்டிருக்கிறார்கள். ஆக நீராடுதல் என்பது அடியார்களுக்கு மிக அவசியமான செயல்பாடாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இயல்பாக நாம் வசிக்கின்ற பகுதியை பொறுத்து, அந்த வெப்பத்தை பொறுத்து, அந்த சூழலின் வெப்பத்தை பொறுத்து இருமுறையோ மூன்று முறையோ நீராடுகின்றவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி நீராடுகின்ற பொழுது அதை இயல்பான நீர்நிலைகளில் குளம், ஏரி, ஆறுகள் முதலானவற்றில் நீராடுகின்ற பேறு பெற்றவர்கள் பாக்கியவான்கள் தான். அவர்கள் தான் உண்மையான குளியலை மேற்கொள்கிறார்கள். இந்த காலத்தில் அது எவ்வளவு சாத்தியம், எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்பது சிந்தனைக்குரியதுதான். ஆக முன்னும் இயற்கையும் சிறந்திருந்த நிலையை நாம் காண்கின்றோம். இயற்கையே இந்த இறைவனுடைய மடியாக இருந்து உயிர்களை தாலாட்டி இருக்கின்றது. அதை தான் இந்த பாடலும் எடுத்துரைக்கின்றது. இதோ சிவசக்தியாகவே நின்று நம்மை நீராட்டுகின்றது இந்த பூம்பொய்கை. இங்கு நீங்கள் மகிழ்ந்து குடைந்து ஆடுங்கள், அவன் நாமம் சொல்லி ஆடுங்கள். பங்கைய பூம்புனல் குடைந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த தாமரை குளத்தில் நீங்கள் சிவனை நினைத்த வண்ணமாக, அவனை போற்றி வண்ணமாக நீராடுங்கள். அந்த பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம் என்று அந்த நீராடலையும் பெரும் பாக்கியமாக்கி பாராட்டுகின்றார் நமது மாணிக்க வாசக பெருந்தகை. இப்படி இயற்கையை போற்றி வாழ்ந்தமையால் தான் அவர்களுக்கு இன்னல்கள் மிக குறைந்திருந்தன. அவர்கள் இயற்கையையும் போற்றி தமது வாழ்வையும் காத்து ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்திருக்கிறார்கள். நாமும் இயற்கையை போற்றுவோம், நீர்நிலைகளை காப்போம். நமது மண்ணுலகம் இனி வருகின்ற தலைமுறையினருக்கும் குன்றாத வளத்துடன், குறைவற்ற செல்வத்துடன் அனைவரையும் வாழ்விக்கின்ற நல்ல அற்புத அமிர்த கலசமாக ஒளிர ஆவன செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.